எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. ஸ்நாக்ஸ்னாலே நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக ஈவினிங் காஃபி கூட சுட சுட சாப்பிட்றது எல்லாரும் ரொம்ப இஷ்டப்படுவாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு டேஸ்டியான ஈவினிங் சூடாக டீ காஃபி கூட சாப்பிட்ற மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது cauliflower pakoda. வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். cauliflower pakoda செய்ய ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவரை சின்ன சின்னதாக கட் பண்ணி சூடான தண்ணியில் ரெண்டு நிமிஷம் போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆனதும் தண்ணி இல்லாமல் வடித்து வேறு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். ஒரு பெரிய பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, அரை கப் அரிசி மாவு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் உப்பு, ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், பொடுசா நறுக்குன ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் நறுக்குன கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, பொடுசா நறுக்குன ஒரு கப் வெங்காயம், இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. ரொம்பவும் திக்காக இல்லாமல் ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் இந்த பதத்துக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ சுடு தண்ணியில் போட்டு எடுத்த காலிஃப்ளவரை அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இது கூட ஒரு சிட்டிகை சோடா உப்பு சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான். மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஒரு கடாயில் பொரிக்க தேவையான எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் மெதுவாக ஒன்று ஒன்றா கலந்து வச்ச காலிஃப்ளவரை போடுங்க. ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் வெந்து நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகும். மெதுவாக திருப்பி விடுங்க. ஈவனாக பொன்னிறமாக வெந்ததும் எண்ணெயிலேருந்து எடுத்துட்டு டிஷ்யூ பேப்பரில் போட்டு ஒரு பவுலில் வச்சுருங்க. இப்படியே எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்சதை ஒரு சர்விங் பிளேட்டுக்கு மாற்றி மேலே பொரிச்ச பச்சை மிளகாய், பொரிச்ச கருவேப்பிலை சேர்த்து கார்னிஷ் பண்ணி சூடாக சர்வ் பண்ணுங்க. டேஸ்டியான cauliflower pakoda ரெடி ஆயிடுச்சு. நான் இன்னும் நிறைய பக்கோடா ரெசிபிஸ் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த cauliflower pakoda evening snacks மட்டும் இல்லாமல் லஞ்சுக்கு கூட சைட் டிஷ்ஷாக சர்வ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.